ஐயோ, அது ஆட்டு செருப்பு எனக்கு பிடிக்காது. உனக்கு இப்ப எத்தனை செருப்பு வேணும்? வா, சண்டி கொடுத்தாரு.
நாங்கள் நண்டு எல்லாத்தையும் இப்போ என்ன உட சொல்லி அம்மா நான் வயசு போனார்கள் மாதிரி கையை கட்டக்கூடாது, சோர்ந்து இருக்கக்கூடாது, எப்பயும் ஜிங் போடி மாதிரி இருக்கும். சரி, மோதவள்ளி கிழங்கு வந்து அம்மா அமைச்செடுக்கிறா. இப்போ நல்ல மழை தான் வந்து பெஞ்சிருக்கு. இங்கே பாருங்க தண்ணி. வெளிநாட்டுக்கார பாவம் தெரியுமோ? நாங்கள் ரெண்டு கிலோ நல்ல காரியம் செஞ்சுக்க நம்ம வீட்டுக்கு பழகிட்டான் தூண்டி கிடக்குறா. ஏன்னா வயிற்றுக்கு செஞ்சாலும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து வளமை போல வந்துட்டு எங்க வீட்டை தான் வந்துட்டு மூன்று பேருமே வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு மழை பெஞ்சு இப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து ஓஞ்சிருக்கு. நல்ல மழை தான் வந்து பெஞ்சு, இரவு இரவா வந்து நல்ல மழை தான் பெஞ்சு கொண்டு வந்து என்ன அந்த மழைக்கு வந்து அம்மா நினைஞ்சு போச்சு. அஞ்சு பேங்க தலையை எல்லாத்தையும். என்ன கையை கட்டக்கூடாது.
நனியே
உங்களை சொன்னால் வயசு போனார்கள் மாதிரி கையை கட்டக்கூடாது, சோர்ந்து இருக்கக்கூடாது, எப்பயும் ஜிங் போடி மாதிரி இருக்கும். சரியோ?
நீ வளர
சரி, ஓகே. ஏன் நாங்கள் நினைக்கிறோம் போது சொன்னா அது அம்மா அம்மான்னு சொல்லுவோம். என்னத்துக்காண்டி அம்மா ரெண்டு காய்ச்சி நிற்கிறோம்
மழை வந்துட்டு
மழை வந்துட்டு வந்து சமைக்க போகிறோம்.
சொல்லுங்கம்மா, என்னத்துக்காண்டி? ஓ, என்ன சமைக்க போகிறோம்?
அவங்க இன்றைக்கு மோதவள்ளி கிழங்கும் இறாலும் குழம்பு வச்சு சோறு.
ம் ஓ, மோதவள்ளி கிழங்கு வந்து அம்மா வாங்கிட்டு வச்சுக்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஓ, மழை சீசன்ல வந்து அது வாடுறது.
அது இந்த சீசனில் தான் மாறும்.
அப்போ மோதவள்ளி கிழங்கு வந்துட்டு போட்டு இறாலுக்க போட்டு காய்ச்சினா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி அம்மா சொன்னோம். அப்போ அம்மா சொன்னோம், இப்போ என்னண்டா நீயும் அம்மம்மா, இப்போ அம்மம்மா வந்து கந்தூரை கூட்டிகிட்டு போகணும். அப்போ கூட்டிகிட்டு போய் வரைக்குள்ள வந்து இறால் வந்து வாங்கிட்டோம். நான் காய்ச்சி தரலாம், நீ சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. மற்ற வந்து ஒரு ஃபெண்டா சோடா அமௌண்ட் இருக்கு
மற்றது இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ இறால் வாங்க போகிற நேரம் 1 மணியாக தான் அங்கே கிடக்குது.
இல்லை, என்ன சொல்லுங்க? அப்போ இப்போ காலம் வந்து விடிஞ்சதும் எனக்கு தெரியாது. என்னன்னு சொன்னால் நல்ல மழை பெஞ்சது. தம்பி தான் வந்து அடி சொல்லிப்புனா நான் நீங்கள் அந்த வீடியோ எடுக்க போன்னு சொன்னி அந்த அண்ணா ஃபோன் அடிக்கிறார் வாடான்னு சொல்லி எழுப்பத்தான் எனக்கு நேரம் பார்த்தா தெரியும் 10:30 ஆயிடுச்சு. அப்போ சரின்னுட்டு எலும்பி வழுக்கிட்டு இல்லை எலும்பு வழுக்கிட்டு நிற்கிறேன்.
பத்தடி நேரம்
இப்போ அம்மம்மா கந்தோரை கூட்டிட்டு போவோம். கந்தோர்னு சொன்னா
இறால் இருக்கிற இறால் குழம்புன்னு சொல்லி போட்டேன்னா
கந்தோரண்டா என்ன?
கண்டுட்டா கண்டுறாங்க.
கந்தோர் தான். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கொஞ்சம் சொன்னாக்கான பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உண்மைக்கு வந்து நேற்று தினம் வந்து பெரிய சோடாண்டு வந்து வச்சுனாங்க, பெப்சி பெண்டா சோடாண்டு. அப்போ அதையும் என்ன அதையும் இறால் கறியும் குழச்சி சோறும் புட்டும் சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட் ஆகிருக்கும்.
குடிப்போம்.
தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. உண்மைக்கு வந்து நிறைய நாளை அப்புறம் வந்து வீட்டை சமையல் செய்ய போகிறோம். அதாவது நல்ல பெரிய சமையல் வந்து செய்ய போகிறோம். பெரிய சமையல் என்ன, இறால் காய்ச்சி அந்த கறியோட சாப்பிட்டு மணியா இருக்கும். பருப்பும் காய்ச்சினா உண்மைக்கு வேற லெவலில் இருக்கும். அதோட அம்மா வந்து அந்த இறாலையும் பொரிச்சான்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்கும். என்ன அம்மா வெள்ளத்துதான் காய்ச்சுவா அம்மா.
அப்படி அவன் வெள்ளச்சோறு காய்ச்சினா இன்னும் ருசியா இருக்கும்.
இது என்னம்மா கடிக்குது?
இல்லை திருட்டன்
தீட்டல் சோறு
சரிதான் அம்மா சும்மா சொல்லுவா அப்படிதான். என்னன்னா
கடை தானே
ஏன்னா பேண்டா சோடா
தெரியும் அம்மா, அம்மா வீட்டை நாங்கள் சாப்பிட்ற இல்ல அம்மா தெரியும் அவங்க சாப்பிட மாட்டாங்க, நான் சும்மா சொல்றா.
நான்
ஓகே, நாங்கள் இப்போ வந்து எங்க இடத்தை வழியில பார்த்துட்டு வருவோம். இப்போ அம்மா வந்து உள்ள எல்லாம் வச்சிருக்கா. சரியோ, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் எங்க இடத்தை சுத்தி பார்ப்போமே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. மூன்று கதாந்திரம் இருக்கு என்னன்னு சொன்னா அப்படியே ஒண்டா இருக்க வந்து கரல் கட்டி போடணும்னு அம்மம்மா வந்து மழை கொஞ்சம் காஞ்ச உடனே விட்டுருக்கா. அப்படியே இங்க வாங்க அம்மம்மா.
போய் பாருங்க நீங்க.
ஓ, நீங்கள் அந்த இதில் செய்யுங்க வாருங்க. நீங்க பின்னால வாங்க தம்பி.
நான் இந்த தண்ணிக்கிறேன்.
ஓ,
இங்க அவனது கஞ்சலெல்லாம் இங்க வந்து
இங்க ஊர் கஞ்சல் ஃபுல்லா விட்டதா. இந்த ஒழுங்கையை பாருங்க, உங்க பெரியம்மா ஒழுங்கு. தம்பி முன்ன போய் காட்டுறா கொஞ்சம்.
அங்க காலில் காயம் அஞ்சு
ஏன் காயம்? அதை பாத்தி இதெல்லாம் பட்டக்கடி. ஆமாம்மா ஆமாம்மா, குளிப்புமே
மழை வந்துட்டுடி.
குடிக்காடி.
நெஞ்சால வானே கொஞ்சம்.
நான்
அண்ணா மழை வந்துட்டுடா.
ஓ, மழை வந்துட்டுது.
நான் ரங்க தண்ணிக்க
நல்ல மழை தான் வந்து பெஞ்சிருக்கு. இங்கே பாருங்க தண்ணி.
ஆட்டு செல்பல
அவன் நைஸா தூக்கு இப்படி.
ஒரு ஆட்டு செல்பல
தெரியல. இங்கே வாழ வரி நம்ம ஆள வரி நம்ம பாருங்க உறவுகளே. இங்கே பாருங்க, இங்கே கயந்த நான் வந்து போறேன், வெள்ளத்துக்கால போறேன் பாருங்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பிடு,
என்ன தம்பி
எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன்.
எடுத்து கொண்டு
ஐயோ, அது ஆட்டு செருப்பு எனக்கு பிடிக்காது. உனக்கு இப்ப எத்தனை செருப்பு வேணும்? பா சண்டி எடுத்தாங்க.
ரெண்டு குட்டிக்காக
செந்து தான் கிடக்கடை முழுங்க எடுப்பான் வந்து வந்து என்ன கிழங்கம்மா?
வா.
முதல்ல வந்து இப்படி இருக்கிறேன்,
இங்கே மோதவள்ளி கிழங்க பாருங்க, பச்சை கலர்ல கிடக்கு உள்ளுக்குள்ள.
இப்படித்தான் உரிக்கிறது.
இது பச்சையாக இருக்கும்.
எந்த செருப்பு?
ஆ, ரெண்டு பேரும் போடுற பாட்டை பாருங்க. என்ன நடந்த ரெண்டு பேருக்கும்? ஆ,
மழை வந்துட்டு
மழையில வந்து
எடுத்துக்கணும் வாங்க புத்தகத்தை. ஆ சொல்லுங்க. ம், வேற என்னம்மா வச்சுக்கோங்க? வந்துட்டு அம்மா சமையல் செய்யறாங்க ரெடி ஆகிட்டு. நாங்கள் இப்போ தான் டவுனுக்கு போய் இறால் வந்து பண்ணிட்டு நாங்கள். யோசிப்பீங்களே மேலே சமைக்கலேன்னு. மேலே வந்துட்டு சரியாக ஒழுகுது. நம்ம அங்கே பக்கம் பிளாட் படிச்சு போட்டு
பிளாட் அடிச்சதோடு தண்ணி நிற்குது.
தண்ணி நிற்கிதா. அப்போ மேலே சரியாக வந்து படிச்சு போட்டுது.
இப்பொழுது மோதவள்ளிக்கலாங்கிற
மோதவள்ளி கிழங்கு வந்து அம்மா அவிச்சு எடுக்கிறா. அப்போ மேலே மெட்ட கடையை கேஷில் காய்ச்சுவோம்.
பொரிச்சு காய்ச்சுவோம்.
நல்லா இருக்கும் நம்ம அதை அவிச்சு போட்டுது காய்ச்சி.
இறாலுக்க போட்டு நல்லா இருக்கு. இறால் தான் போட்டு காய்ச்சுறோம்.
ம்
நல்லா தான் இருக்கு.
ம் இப்போ நாங்கள் இறாலும் நண்டும் அந்த அம்மா மலிவாக பண்ணினாங்க. நான் நண்டு வந்து 200 ரூபாக்கம்மா கணக்கு நண்டு தான் அவங்க வாங்கினாலும் அவை இப்போ பிரிச்சு பெரியம்மா பிரிச்சு காய்ச்சி விடுவோம். என்ன
என்ன செய்யறது?
களிப்பு நான் சூப்பர் பண்ணி யோசிச்சேன்.
சரி, அப்புறமா வட்டி கொண்டு கூப்பிட்டு கொடு.
நாங்கள் வந்துட்டு பின்பக்கம் வந்து இறால் எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு. என்ன செய்ய போகிறோம்?
குழம்பு வைக்கிறது.
குழம்பு வைக்கிறாங்க வந்துட்டு நல்லபடியாக வந்து நாங்கள் க்ளீன் பண்ணணுமே. நம்ம முன்னுக்கு இறால் எல்லாத்தையும் நல்லபடியாக உடைக்கணும். பின்னால் மழை விட்டோன்னே இப்போ கொஞ்சம் வெயில் வந்து மெதுவாக வந்து வீசுது. என்ன இப்போ வரப்போகுது மழை? இப்போ கா குஞ்சுல எல்லாம் வந்து நிற்கி நம்ம கிட்ட குளிச்சு போட்டு.
தானே வைக்க நல்ல சந்தோஷம்.
ஆமாண்ணே, நண்டு வாங்கினாங்களே. இதான் வந்து நாங்கள் இறால் இன்றைக்கு கொஞ்சம் மலிவாக கிடக்கு. இன்றைக்கு கூட இறால் வந்து 500 ரூபா. மற்ற வந்துட்டு இங்கே பாருங்க, இதில் வந்து நண்டு இருக்குது. பிடிங்கம்மா இருக்கா?
சட்டிக்க கொட்டி காட்டலாமே.
சட்டி எங்க கிடக்கு?
அங்க பேர் பெரிய சட்டி கொண்டு கிடக்குங்க.
கொட்டுங்க அதுக்குள்ள. இல்லை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நண்டுகளை இல்லை உயிரோட நிற்கிறேனே. மஞ்சு பாருங்க,
ம், உயிரோட நிற்கிறது கொண்டு விளையாடு தண்ணி கழுவி.
இஞ்சி நண்டை பாருங்க. இங்கே கால் நான் ஆடுது.
இந்த நண்டே என்ன அங்கே சின்ன
சின்ன நண்டு. இது சூப் வைக்கிறாங்கன்னா பாண்டி உங்களுக்கு நல்ல மண்டு.
சூப்பு வைக்கிறா.
ம்,
அப்பத்தி போதும்.
இதில் ஒரு 15 நண்டு கிட்ட கிடக்கு.
எட்டு நாசுங்களா?
இவ்வளோ மீட்டர் 100 ரூபா. ம், மலிவா கிடக்குண்ணே அன்றைக்கு.
அஞ்சாம் ஒன்றும் இல்லை.
எங்கன்னு சந்தை கொண்டு போகணும் முக்கியம். ஆமாம்மா ஆமாம்மா, இங்கே இந்த கோதோட போட்டு சமைச்சா என்ன பிரச்சனை?
இது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்போ அப்படி சாப்பிடலாம் தானே?
போட்டு சமைக்க சாப்பிடு நீ.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த நண்டு இறால் ரெண்டையுமே வந்து உடைச்சி எடுத்து போட்டு காட்டுறோம் உங்களுக்கு.
ஆ,
இப்போ நாங்கள் இறாலை கழுவி எடுத்தாச்சு. இப்போ அம்மா வந்து நண்டு கழுவுறேன். இப்போ தண்ணி விடைஞ்ச கழுவுங்க. அப்பமா இருக்கா? தண்ணி விட்டு கழுவுங்க. உயர்த்தி மேலே பிடிங்க. இதை கையால் கழுவுங்க.
கை வேண்டும். நீ உடைக்கிறோம்.
கிண்டி கிண்டி கழுவுங்க. அவருக்கு
சரி,
கிண்டி கிண்டி கழுவுங்க. ரெண்டு நண்டை.
அதை கழுவியாச்சு விடு.
ம், வந்து நாங்கள் உடைக்கிறோம் மடிவாவை. உடைச்சி போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அதை காய்ச்சி இல்லை காய்ச்சி விடுவோம் பேசாமல்.
காய்ச்ச நேரம் போடுது இப்போ.
ஒரு நேரம் போட்டு நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க போகிறோம். ஏன்னா கொஞ்சம் மலிவாக கிடக்கணுன்றே வேண்டி நாங்கள் இங்கே வேறு உடனுக்குடனே ஆனால் கிடைக்கும். இங்கே வந்து சமைக்க சாப்பிட்றாங்க ஆக்கள் இல்லை. ஆனால் வெளிநாட்டுல எல்லாம் இதெல்லாம் அரிது. என்ன நினைப்பம்மா, உடனுக்குடனே வந்துட்டு பிடிச்ச மீன்கள் இருக்காது தானே
ஏ ம், இது துடிக்கிறது துடிக்கிறது.
வெளிநாட்டில். ம், ஓ, இது துடிக்க துடிக்க நாங்கள் காய்ச்சிரோம். ஆனால் வெளிநாட்டில் வந்து உடனுக்குடனே காய்ச்சல அது. ஆனால் இங்கே வந்து மீன் இருந்தும் காய்ச்சாக்கள் இல்லை.
ம்,
வெளிநாட்டுக்காரர் பாவம் தெரியுமோ?
ஏன்
பாவம் தான். இங்கெல்லாம் வந்து அங்கே வந்து கஷ்டப்பட உழைச்சும் ஆசையாக வந்து இந்த மீன் நண்டெல்லாம் உடனுக்குடனே பிடிச்சி சமைச்சு சாப்பிடல அது.
இளம் பிடிச்சி தான் வைக்கிறேன்.
அதேமாதிரி சமைச்ச சாப்பாடு தான் பிடிச்சில எல்லாம் வச்சு சாப்பிட்றது. உடனுக்குடனே சமைச்சு சாப்பிட்றேன்டி இல்லை. நாங்கள் கொடுத்து வச்ச ஆக்கள் தெரியுமா இங்கே ஸ்ரீலங்காவில் காசு ஒன்று தான் குறைவு, மற்றபடி எல்லா வளங்களும் இருக்கு.
ஓகே, நாங்கள் நண்டு எல்லாத்தையும் இப்போ என்ன உடை சொல்லி அம்மா எடுக்கிறாண்டு எடுத்து நாங்கள் வடிவ கழுவி போட்டு உங்களுக்கு காட்டுறோம். இறால் கறி காய்ச்சி இது வெளியால் பார்த்து தெரியும். அம்மம்மா வந்து நண்டு உடைச்சு வந்துருக்கா. நண்டை காட்டினா இப்போ கொஞ்சம் மழை வந்து தூரம் இருக்கு. அம்மம்மா வந்து மீன் கழுவி போட்டேன். நான் கழுவி பெரிய அவர் ஒன்று போட்டு வைக்கிறாங்க. என்ன சொன்னா வச்சமண்டா வச்சமன்னு சொன்னால் நாளைக்கு வந்து கறி காய்ச்சலாம்.
நாங்கள் இறால்
ஏன்னா கொஞ்சம் மலிவாக வாங்கி நாங்கள் கொண்டு ரெண்டு நான் நல்ல கறி செஞ்சுக்கிறேன். நம்ம வீட்டுக்கு ரெண்டு கறி ஒரே நாள் பண்ணி என்ன சொன்னால் அம்மா அப்பா நானே கறி கடைக்கு போகிறது.
இறால்
ஒரே நாள் வந்து வெளியே முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து கறி தேவையில்லை. நாளைக்கு அந்த நண்டு நாங்கள் வேண்டும்னா 500 600 ரூபா வரும் 1/4 கிலோ நண்டு.
சரி, அது நீச்சல் அங்கே தண்ணி போய்கொண்டே இருக்குது.
இங்கே அங்கே மாதிரி தான். ஓ
மழை வந்து தன் முத்தன் ரம்பு சொல்லிட்டு தண்ணி போன என்ன?
சட்டி விட்டு உடனே கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வர.
கொஞ்சம் கிட்ட கொண்டா சட்டி வந்து நாங்கள் பொதிச்சிட்டு இப்போ நாங்கள் வெந்தயம் வெந்தயம் நிறைய எங்கள் அம்மா வந்து தள்ளி போகிறோம்.
வெந்தயம்
அப்பதான் கறி கொஞ்சம் குறை சாப்பிடணும். வந்து வெந்தயம் கிழங்கு கூட சாப்பிடாது.
போடுறோம், சீரகம்,
இந்த பிறந்த நாளுக்கும் போகணும். கிருஷ்ணா மாமாவுக்கு வந்துட்டு பிறந்த நாள். அப்போ பிறந்த நாளுக்கும் போவோம். என்ன சொன்னதோ வர சொல்லி முறை வரட்டுமா?
சரியா, வெங்காயம், மிளகாக்கள் நல்ல டேஸ்ட்டு.
ம் ம்
எங்களுக்கு கூடுதலாக உருளைக்கிழங்கு,
எனக்கு இரவு சாப்பாடு தேவையில்லையே, நாங்கள் சாப்பிட்டோம்.
தக்காளி பழம் அப்படி போட்டு தான் காய்ச்சுறது.
ஆ
ஆனால் இன்றைக்கு நான் மோதவள்ளி கிழங்கு அங்கே கடையில் கிடந்தது கேட்க சொல்லிச்சுன்னா
ம்
இது இறால் போட்டு தான் நம்ம சமைக்கிறது.
ஒன்று மோதவள்ளி கிழங்கு இங்கே வாங்க. மோதவள்ளி கிழங்கு வந்து நம்ம நல்லபடியாக அவிச்சு வச்சிருக்காங்க. இங்கே வாங்க, நம்மளை காட்டிப்பன் நல்லபடியாக அவிச்சு இதாச்சு. அதேமாதிரி வந்து இறாலுமே வந்து நல்லபடியாக நோண்டி எடுத்துருக்காம நெஞ்சு. இங்கே வாங்க, நல்லபடியாக வந்து எல்லாம் பதங்குது.
இதுவும் போடுவோம். உள்ளி, இஞ்சி, ரம்பை, கருவேப்பிலை, ஓய்
அதை கொடுங்க அம்மா. ஓகே, இப்போ வந்து நல்ல வடிவம் வந்து எல்லாம் பதங்குது. மோதவள்ளி கிழங்கு வந்து நான் இன்னும் ஒரு காலம் சாப்பிடல. இல்லைன்னா புதுசாக வந்து சமைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்டாண்டு. அப்போ அதுக்காண்டி தான் வந்து நான் சொன்ன உடனே பெரிய இறால் வந்து வாங்கிட்டு வந்தேன் நான்.
இதையும் போட்டு வதக்குவோம் சட்டியில்.
ம் ஆ அங்கே அங்கே உறவுகள் வந்து பாவம் தெரியுமே, உங்களை பார்த்து கொண்டு இருக்கணும்.
பாருங்க, நல்லா பச்சை கலர் கிழங்கு, அதோட சேர்த்து உப்பு போட்டு இந்த கொதிக்குது.
இங்கே உறவுகள் வந்து பாவம் உங்களை வந்துட்டு எதிர்பார்க்கிறேன் உங்களை காணையிலேன்னு சொல்லி நீங்கள் அங்கே பார்க்கணும். நான் இப்போ கொழும்பு போனேன்டா உங்களுக்கு தான் கேட்கணும். அம்மா எங்கள் அம்மா சோமா இருக்கிறேன்.
அப்படி கேட்க மாட்டாங்க. என்ன நான் சமையல் வீடியோ போடுறேன் நான்.
இல்லை, நான் இந்த போனாங்க நண்டு வைக்கிறேன் குளிச்சு இந்த நண்டை கொண்டு வரட்டான்.
மணக்கப்புறம்
இங்கே பாருங்க, நண்டு வந்து நல்ல வடிவாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கழுவி எடுத்தாச்சு. உயிரோட தான் கிடக்கு. வெட்டினோம் அப்புறம் உயிரோட தான் கிடக்கு. என்ன செய்யுது?
என்ன வாசம்
இது நண்டையும் பாருங்க, ஏய்
வேண்டாம்.
சரி ஓகே. இப்போ நண்டுமே வந்து நல்லபடியாக ரெடி ஆகிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நாளைக்கு உதவும். இல்லாட்டி இரவுக்கு நாளும் கறி இல்லாட்டி காய்ச்சலாம் தானே, கறி கிடக்கு தானே.
இந்த கிடாக்கு நீங்களும் வாங்க.
ஓ இங்கே வாங்க, நல்ல வடிவா வந்து ஒதுங்கி வந்துட்டேன். வடிவா காட்டு வந்து நல்ல வடிவா வந்துட்டு வந்துட்டேன். இந்த மிளகாய் எல்லாம் வந்து அம்மா கீறி கீறி போட்டிருக்கா, மணியா கிடக்கு. ஓ இது நாங்கள் இங்கே வாங்க, நண்டு நல்லா கிடக்கு. வேண்டாம் கால் எல்லாம் நண்டு கால் இறால் பச்சை நண்டு என்ன நீல நண்டு தான் வந்துட்டு விலை கூட.
இது அந்த பச்சை நண்டு.
தம்பி பழகிட்டான் கூலி கிடக்குறா தானே.
காலம் பெரிய பக்கத்து நிக்கலாம்.
இறாலை கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம், நல்லா இருந்தது.
வச்சுட்டு
ஓ பொரிச்சா கொஞ்சம் கூட்டு சாப்பிடுவோம் இல்லை.
சரி, இதை கொண்டு வச்சுட்டு இதை கொண்டு வச்சுட்டு
இது எடுங்க கொஞ்சம், நான் போக போகிற நாள் அமைஞ்சிடும். தம்பிக்கு வேண்டாமா? தம்பி உனக்கு வேணும் இறால் பொரியல்.
அம்மா கூட சாப்பிடுவேன்.
என்ன
அம்மா கொஞ்சம் பொரிச்சு கொடுக்குறா.
இது கஞ்சில தானே ராத்திரம் கொண்டு நல்லது.
ஏன்னு சொன்னா தம்பி இப்ப என்ன யோசிக்கிறான்டா, எல்லாரும் வந்து டியூஷனுக்கு போறாங்க, தன்னை வந்து டியூஷனுக்கு விட இல்லையாமன்ற மாதிரி யோசிக்கிறான். என்ன ஏன்னா இவ்வளவு நாளா டியூஷனுக்கு போனவன், ஆனா இப்பதான் வந்து அந்த டீச்சர் வந்து வேற இடத்துக்கு வந்து மாறிட்டா, வீடு மாறிட்டா. அதில் வந்து அந்த டீச்சர் வந்து இங்க இல்லை, அப்ப வேற டீச்சர் தான் போடுவாங்க. என்ன மாமா இங்க கிட்ட வாங்க, கதை உண்டு. இங்க வாங்க, இங்க வாங்க, இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க. ஒரு கதை, ஒரு கதை, ஒரு கதை, இங்க ஒரு கதை இருக்கு. கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, இங்க கிட்ட வாங்க. ஒருக்கா உங்களோட வந்து ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு அம்மம்மா கூட சொல்லுவா. அதான் உங்களை தான் இது, உங்களை பார்த்து தன்னை மேரியா. அப்போ ஒரு செல்ஃபி எடுக்க சொல்லுவா. இங்க கிட்ட வாங்க, கிட்ட பாருங்க, கிட்ட பாருங்க. பாய் என்ன வடிவாக இங்க உங்களோட அழகுன்ற ரகசியம் என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
எடுத்து இந்த வச்சுட்டு வாங்க.
சொல்லுங்க, பொன்ஸ் பவர் சொல்லுங்க, சொல்லுங்க. கை கை கழுவ நிற்கிறாரு. சரி ஆ ஓகே, இங்க வாங்க.
அது பெரிய
நல்ல வடிவா வந்துட்டு அவிஞ்சு பொதி. இங்க வாங்க. ஒரு ஆளை வந்து பார்க்க காசியா கிடாத கிட்ட கொண்டு காட்டுறா. இங்க வாங்க, நான் பழகி காட்டுறேன். சொல்லுங்க. வா, வேற லெவலில் இருக்கு என்ன.
இல்லை, நீ எல்லாம் போடணும். அது பார்ப்போம்.
என்னோட அவிஞ்சு வரட்டும் என்ன, நல்ல வடிவா அவியட்டும். தூளா போடுவோம் என்ன,
இது தனித்தோல்
தனித்தூள், மஞ்சள் தூள்.
உங்களை கரைச்சல் கரைச்சல் வெள்ளை பூண்டு.
எங்க எனக்கு அம்மா தான் வந்து நேற்று எல்லாம் கழுவி போட்டு வச்சோம் தட்டு இல்லாம என்ன. அம்மா வீடு வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கொண்டு ஒரு ஆசை உண்டு என்ன. இங்க பாருங்க, அம்மா வந்து நேற்று ஆணியில் வடிச்சு வச்சுவா. என்னதான் கேட்டவா நான் செஞ்சு கொடுக்குறேன், நானும் செஞ்சுட்டேன். ஆணியில் அரைஞ்சு வச்சிருக்கா என்ன. தக்காளி பழத்தில் சம்பளமே செஞ்சு நீங்கள் போடாக்க என்ன.
இங்கே பாருங்க, தூளெல்லாம் போட்டு மண்ணியாக கிடக்க.
இதேதான் ஆடு விடாம
இப்படியே சாப்பிடலாம், இப்படி எடுத்து சாப்பிடுங்க.
அம்மா
வாவ், இங்கே தூளெல்லாம் ரெண்டு பேரும் கிடக்க. ஆனால் என்ன கிழங்கு பேர் இருக்கு?
மோதவள்ளிக்கிழங்கு சரியே பார்த்தாச்சு.
ஓ நல்லா வந்துட்டேன்னு. பாளையம் போடுவோம். வா.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டேனா
ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக கொதிக்கட்டும். இறாலையும் பொரிப்போமே. நல்ல வடிவாக வந்து நாங்கள் குழம்பு கறி வறுத்தி கொண்டு வருது. நாங்கள் இப்போ இந்த இறாலையும் ரெண்டு நண்டும் எடுத்து நாங்கள் பொரிக்கிறார்கள். நண்டு எடுத்து வச்சுக்கோம். தம்பிக்கு ஒரு நண்டு, எனக்கு ஒரு நண்டு. இப்போ இப்போ அப்படியே போடுறாமா பாருங்க, உப்பு ஒன்றும் போடையில்.
எல்லாம் கிளி போடப்படும்.
மஞ்ச தம்பியையும் கூட்டின்னு போவோம் அங்கே யாழ்ப்பாணம்.
ம்.
அவர்தான் வேலை செய்வான். வட்டிக்கு கொதிக்கு நல்ல வடிவாக அங்கால் பக்கம் மாட்டியாச்சு உடம்பு கறி.
வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு மஞ்சள் தூளும் போடுவோம்.
ம் ஒரு கறி மாதிரி தானே போதும்.
இல்லை, இப்போ இதாங்கி கொண்டு வர்றது இந்த தண்ணி தன்மை போய் முடிய வெங்காயம் பச்சை மிளகாய் போட கொதிக்குது.
ஆ ஆ
ம்.
இறாலை பாருங்க, என்ன பெருசாக வருது அந்த அவங்க மாதிரி.
அது இல்லை.
ம் கால். ம் இந்த சார் அப்படி வேலை போதாங்க.
அந்த
ம் அப்போ நாங்கள் நண்டை பொரிப்போமே. தீவான கலந்துராங்கன்னு சொல்லி போகிறா. இறாலை வந்து என்ன தான் பொரிக்க சொன்னோம். சரியோ, நீங்கள் பாருங்க இப்போ பொரிஞ்ச இருக்க.
கறி கொஞ்சம் ஊற்றி கொண்டு
ஓ இங்கே பாருங்க, கொஞ்சம் கட்டத்தூள் கொஞ்சம் போடுவோங்க. இந்த
காணும் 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 காணும்.
ரைட், அப்படி கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட சொல்லுங்க அம்மா.
ஐயோ, காணும் போங்கோ காணும்.
என்ன அப்படி இங்கே சட்டியே இந்த ஆடு அம்மா ஆட மட்டும் செய்யாத இந்த கறியை பெண்ணுங்க பொரிக்கிறேன். இங்கே பாருங்க, நண்டு கறியை பாருங்க. சரி, இறால் கறி.
நண்டு கால்.
இங்கே இறால் கறி என்ன பொரிக்கிறேன் பாருங்கம்மா. இந்த இதெல்லாம் போட்டு நல்லா கிடக்கு அந்த பச்சையா என்ன இது வந்து என்ன என்ன? ஓகே, இப்போ வந்துட்டு கறியெல்லாம் ரெடி ஆகுது. இப்போ அம்மம்மா ஆசைக்காக இன்றைக்கு வந்துட்டு பழமையான இறால் கறி இப்படி பொரியல்னு சொன்னா வெள்ளைச்சோறுலாம் காய்க்கிறது. இன்றைக்கு வந்து அம்மா சொன்னா வெள்ளைச்சோறு போடக்கூடாது, வீட்டு அரிசி தான் போடணும். இப்போ திருட்டெல்லாம் காய்ச்சல, திருட்டெல்லாம் கொடுத்து அரிசியோ என்ன அரிசின்னு பாப்பா. இல்லை, திருட்டு அரிசி தான் காய்க்கிறது.
ம்
வீட்டு அரிசி சோறு, மற்ற வந்துட்டு இறால் கறி, பருப்பு கறி, இறால் பொரியல், மற்ற வந்துட்டு தக்காளி பழ சம்பல், மற்ற வந்து பருப்பு கறி, இவ்வளோ நம்ம வந்து சமைச்சிருக்கோம். கறி நல்லபடியாக கொதிக்குது. நான் இங்கே பாருங்க, நல்லபடியாக வந்து கொதிக்குது. இங்கே பாருங்க, இப்போ இது பொரியல் ரெடி ஆகிட்டு நான் இப்போ எல்லாம் ரக்கி வச்சு போட்டு பார்ப்போமே.
ம்
ரக்கி வச்சுட்டு பார்ப்போமே. சமையல் எல்லாம் வந்து முடிஞ்சுது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம்
இங்கே பாருங்க, இறால் குழம்பு பாருங்க, வேறு லெவலோட டேஸ்ட்டாக இருக்கும், மணியாக இருக்கேன். டேஸ்ட் பண்ணி பாருங்க கையில் விட்டு.
நல்லா பார்த்து
அப்படி நல்லா இருக்கு. குத்தரிசி சோறோட இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இதாண்டே கறி எங்கட குழம்பு பருப்பு
இது பாருங்க, இது வந்துட்டு பருப்பு கறி,
பொரியல்,
இது வந்துட்டு இறால் பொரியல், இது வந்துட்டு தக்காளி உள்ள சம்பல், இது வந்துட்டு இறால் குழம்பு.
தக்காளி பழ சம்பல் குழம்பு, மோதவள்ளி கிழங்கு போட்டு குழம்பு.
இப்போ நாங்கள் சாப்பாடை போடுவோம்.
ம்.
அங்கே மேலே அந்த போக்கூட பார்க்கணுமே நமக்கா.
அந்த இது போடாது
அது முதல் தேங்காய் அரைக்க படிச்சு போச்சு. என்ன நாங்கள் மழை வர்றாங்கன்னா செய்யணும் செய்யணுன்றது, அப்புறம் மழை காலம் போடணுன்னா இப்போ வெயில் தானே என்ன யோசிக்கிறது. என்ன திருட்டு அரிசி சோறு
நல்லா இருக்கும் கறி.
ம்
இன்னும் கொஞ்சமாக போட்டு
ம் காணும், இப்படிலாம் காணும், மண்ணே காணுமா?
ம்
கொஞ்சமாக போடுங்க. இந்த நண்டில் பாதி இங்கெல்லாம்
எங்க நண்டு
பொரிச்சல நண்டு
உண்மையை சாப்பிடலாம்.
சோறை பாருங்க. ம் காணுங்க. அம்மா போடுங்க,
நண்டு போட்டேன்.
வாழை போடுங்க. வாழை தம்பிக்கு நண்டை வைங்க. ம்
அவனுக்கு மட்டும் தக்காளி பழம் போடுவோம்.
ஓ
ஆமாம்மா, தக்காளி பழம் சம்பல் சாப்பிட்றீங்களே? புது நாடகம் ஒன்று தொடங்கிட்டா உண்மையே?
போமாடா இப்போ
இப்போ நல்ல நாடகமும்? ஆ நல்ல நாடகம் தான்.
பார்த்தா தானே தெரியும்.
இங்கே வாங்க, நாடகம் தான் போகுது. ஓகேங்க, வாங்க, சாப்பாடும் போட்டாச்சு. என்ன சோற பாருங்க, களி கொஞ்சுக்கு.
பழம் போடாமலே விட்டுருக்கலாம்.
இங்கே தக்காளி பழம் சம்பளம் கொஞ்சம் போடுங்க. அம்மம்மாவுக்கு
ஆமாம், இந்த குழம்ப சாப்பிட்டு போயிடும்.
அவள் வயிற்றுக்கு செஞ்சாலும்
செஞ்சாத வயிற்றுக்கு செஞ்சாருங்க.
குடு.
இப்போ ஓரளவில்.
உனக்கும் போடுறேன்.
ஓ இருங்க வா, நம்ம என்ன அப்படி சாப்பிட்றேன். சம்பளம் கொஞ்சம் போடணும்.
சம்பளம் சாப்பிடுங்க.
கொஞ்சம் காணும். ஓகே, நாங்கள் சாப்பிடுவோமே. இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோமே.
சாப்பிடாம.
நான் கொஞ்சமா மோதவள்ளி கிழங்கு, அதானே பருப்பு, இறால் கறி.
சுடு.
உண்மையா ஒரு அளவில் இறால் பொரியல் மணியாக இருக்கு வேணும்.
மணி பின்ன மணி எல்லாம் மணி.
ஆ சின்ன கிழங்கு தான்.
என்ன சவ.
ஆ
கீழே பாரு தேஞ்சி அப்பு.
ம் ம் ஓ தப்பு விழுந்து இன்னும் நல்லா இருக்கு. ஆ தக்காளி பழம் சம்பளம் நல்லா இருக்கணும்.
ம்.
மிகவும் ஒரு லெவலில் இருக்கு. ஆ அப்படி சொல்லி சாப்பிடணும் இல்லை. ம்
சொல்லு சொல்லு. ம்.
பத்து.
கிடக்கும்.
ம் நாங்களும் சேவன் தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு பிடிக்காத அம்மா இருக்கு, அம்மா பிடிக்காத. உண்மைக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பாக இப்படி மோதல் கிழங்கு போட்டு சமைங்கோ.
அங்கே அங்கே இருக்கு நம்ம.
இறால் வித்தியாசமாக இருக்கணும், எல்லாமே இருக்கும். ஆ அந்த கிழங்கு போட்டு சமைச்சோம் இறால் கறி வித்தியாசமாக இருக்கணும். ஆ
புதிய மகிந்த கிழங்கண்டாக்கான்.
சரி.
ம்.
உண்மைக்குமே நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் இதே போல செஞ்சு பார்க்கணும். உண்மைக்குமே வேற லெவலில் இருக்கும். நாங்களும் வந்து வீடியோ முடிக்க போறோம். இந்த இறால் கறி சமைச்சது, பொரியல், இந்த தக்காளி பழம் சம்பல் எல்லாமே எப்படி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இதை வந்து நான் முடிச்சு கொள்வோம்.
பாய்.
பாய்.